ஈ பயங்கரமாக கடிக்குது பாருங்க. வெறும் பூரா மேய்தே இல்லையோ, வாழை எடுத்து வீசிட்டே தான் இருக்குது. வெயில் வெயில் அடித்தாதான் ஈ கடி நிற்குமாப்பா சாமி, பாவம். சித்திரவதை இந்த மாதத்துல இந்த ஈ கடி அநியாயத்து கடி, ஈ கொசு அப்புறம் மேய்ஞ்சி விட்டுரும். பாருங்க, மாடு மேயுதோ இல்லையோ ஆள் எடுத்து வீசிட்டே இருக்குது. அவன் கன்றாவி என்ன பண்ண போகிறாங்களோ தெரியலையே. இன்னும் பச்சை குழந்தைங்கள் என்ன பண்ணுறாங்களோ, ஒரு சித்திரவாதை. என்ன பண்ணுறது, உங்களுக்காக அலையிறோம். இந்த மா ஈ கடிக்காததுக்கு ஏதாவது மருந்து இருந்தால் சொல்லுங்கப்பா, போட்டு விடுவோம். பாருங்க கன்றாவியா எப்படின்னு மேய்தோ இல்லையோ வாழை எடுத்து பூரா மாடுமே வீசிட்டே தான் இருக்குது. பாருங்க நம்மளை பாருங்க, வேட்டியை இறக்கி விட்டோம், நம்மளாலேயே தாங்க முடியல, அதுங்களே தாங்க முடியல, வயிறு மாஞ்ச உடம்புங்களே தாங்க முடியல, நம்மளை என்ன ஏமாத்துறோம். ஐயப்பா கன்றாவி. நாட்டின மாடுங்கள், நாட்டு மாடுகளோட ரகசியம் இன்னும் யாருமே அந்த அளவுக்கு சொ சொல்ல கிடையாது. இனிமேல் நம்ம சேனலில் இந்த ரகசியம் என்ன, இதனால் என்ன பலன், என்ன நல்லது அப்படிங்கிறது நான் ஒரு வீடியோவாக போஸ்ட் பண்ணுறேன். ஆதரவு கொடுங்க. உங்களோட ஆதரவில் நான் எல்லாத்தையும் தெரியப்படுத்துகிறேன். நாட்டினம் அழியிற கண்டிஷனில் இருக்குது, ஆனால் அழிய விடக்கூடாது, காப்பாற்றணும். இந்த நாட்டு மாடு அழிஞ்சிருச்சுன்னா அந்த நாடும் அழிஞ்சிரும். நாட்டு மாடை இந்த நாட்டு மாடை வச்சு தான் தமிழ்நாடு நாடுங்கிற பேரே வந்துச்சு அந்த காலத்தில். அந்த காலத்தில் பெரியவங்க சொன்னது. இது வந்து சிவன் சொத்து, சிவனோட பொருள். இதை நம்ம அழிச்சிட்டோம் அப்படின்னா உலகத்தை அவரே அழிச்சிருவார். நமக்கு சாதாரணமாக பிடிச்ச பொருளை யாராவது எடுத்துக்கிட்டால் எவ்வளோ கோபம் வருது. மனுஷனாக இருந்தால் நம்ம நம்மளுக்கே எவ்வளோ கோபமாக கோபம் வருது, அந்த தெய்வம் எவ்வளோ கோபப்படும். இதோ மேலே உட்காந்துருக்கார்ல அப்பன் சிவன், கை நீட்டக்கூடாது, சரி பார்த்துக்குங்க, தெரிஞ்சுக்குங்க. நாட்டு மாடோட ரகசியம் இன்னும் வெளியே தெரியாமல் இருக்குது. அதை நான் தெரிவி நான் தெரிவிக்கிறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க.